ரமதான் மாதத்தில் இஅ்திகாஃப் நாம் இருப்போம், இஅ்திகாஃபினுடைய சிறப்புகள் என்ற தலைப்பின் கீழே நான்காவது ஜும்ராவை சேர்ந்த நமது கல்லூரி மாணவர் TAWFEEQ AL ATHAYI அவர்களை அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم، ولا تباشرهن وأنتم عاكفون في المساجد. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. صدق رسول نبي الكريم. உலகை படைத்து பரிபாலிக்கின்ற அந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் எம்பெருமானார் சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இன்று வரை நம்முடைய உள்ளங்களில் நிலைத்திருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எனக்கு முன்னே பேசி சென்ற அனைத்து நபர்களும் ரமலானுடைய காலத்தில் என்னெல்லாம் செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும், குர்ஆன் எப்படி ஓத வேண்டும், அதை யார் யாரெல்லாம் ஓதினார்கள் என்று சிறந்த முறையில் எடுத்துச் சொன்னார்கள். அதைத் தொடர்ந்து ரமலான் மாதத்தில் இஅ்திகாஃப் இருப்போம் என்ற தலைப்பின் கீழ் உங்களிடத்தில் சில விஷயங்களை மட்டும் சொல்லுறேன். ஆரம்பத்தில் நம்ம எதற்காக இஅ்திகாஃப் இருக்கின்றோம் ஒரு கேள்வி எழலாம். ஆரம்ப காலகட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஒரு செயல் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கதிரை கண்டுபிடிப்பதற்காக இஅ்திகாஃப் இருந்தார்கள். பிறகு நாளடைவில் இமாம் பெருமக்கள் சொல்லுகிறார்கள், ஒரு ஊரினுடைய முசீபத்துகள் நீங்குவதற்காக இஅ்திகாஃப் இருங்கள் என்று சொன்னார்கள் பெரும் இமாம் பெருமக்கள். அதை நாம் எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன, ஒரு ஆண் எப்படி இஅ்திகாஃப் இருக்க வேண்டும், ஒரு பெண் எப்படி இஅ்திகாஃப் இருக்க வேண்டும், இமாம் பெருமக்கள் அதனையும் சொல்லி காட்டுகிறார்கள். இமாம் பெருமக்கள் சொல்கிறார்கள், இஅ்திகாஃப் என்பது ஒரு மூன்று படித்தரமாக பிரித்து காட்டுகிறார்கள். வாஜிபு, முதலாவதாக வாஜிபு, இரண்டாவதாக சுன்னத்தே முஅக்கதா அப்படி இல்லைன்னா சுன்னத்தே கிஃபாயா, மூன்றாவதாக முஸ்தஹப்.
இந்த முதலாவதா முதல் ரெண்டு இருக்கு பார்த்தீங்களா, வாஜிபும் சுன்னத்தே முஅக்கதா, இந்த ரெண்டுக்கும் நோன்பு கம்பல்சரி, கண்டிப்பாக நோன்பு இருக்கணும். அது என்ன வாஜிபான இஅ்திகாஃபு? நம்முடைய வீட்டு பெண்களெல்லாம் ஒரு வழக்கம் உண்டு, துவா கேட்கும்போது யா அல்லாஹ் எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, எனக்கு குழந்தை பாக்கியம் தந்தேன்னா நான் இத்தனை நாள் நோன்பு வைக்கிறேன், நான் இத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுக்குறேன், இப்படிலாம் நியத்து வைப்பாங்கல்ல. இப்படி யாரும் நியத்து வைத்திருந்தால் யா அல்லாஹ் எனக்கு இதை நிறைவேற்றி கொடுத்துட்டேன்னா நான் இத்தனை நாள் இஅ்திகாஃப் இருக்கிறேன் அப்படின்னு யாருனால் நியத்து வச்சிருந்தாங்கன்னா அவங்கள மேலே அந்த இஅ்திகாஃப் என்பது வாஜிபு. இரண்டாவதாக இந்த வாஜிப் அதற்கு நோன்பு கம்பல்சரி. இரண்டாவதாக சுன்னத்தை முஅக்கதா, அப்படி இல்லைன்னா சுன்னத்தை கிஃபாயா. இது எப்போ இருக்கணும்னா இந்த ரமலானினுடைய இறுதி பத்துல, இந்த ரமலானினுடைய இறுதி பத்துல இருக்கணும் அப்படின்னு இமாம் பெருமக்கள் சொல்லி காட்டுறார்கள். இதற்கு நோன்பு கம்பல்சரி. இது எப்படி இருக்குன்னா ரமலானின் இறுதி பத்துல தான். ஒரு ஆண் எப்படி இருக்க வேண்டும், ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும் இஅ்திகாஃப் என்பதை அதையும் சொல்லி காட்டுறாரு. இந்த முஸ்தஹப் அதை முடிச்சிடறேன். இந்த முஸ்தஹப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிமிடங்களுக்கு ஒரு சில நிமிடங்களுக்குள்ளுங்க, இப்போ மணி என்ன ஒரு ஒம்பது இருக்குமா, அந்த ஒம்பது டு பத்து அந்த டைமிங்குள்ளே இருக்கிறது, ஒரு குறுகிய நேரத்துக்குள்ள இஅ்திகாஃப் இருந்து முடிக்கிறது. இதற்கு நோன்பு தேவையில்லை, ஒரு குறுகிய நேரத்தில் நோன்பு தேவையில்லை. அப்போ இந்த மூன்று படித்தரம் பிரிக்கிறார். இப்போ ஒரு ஆண் எப்படி இருக்க வேண்டும் இமாம் பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு ஜமாஅத்து நடக்கக்கூடிய பள்ளிவாசலில், ஐவேளை தொழுகை நடக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலில் ஆண் என்பவன் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். ஒரு பெண் என்பவள் தன்னுடைய வீட்டில் தொழுகை அறை என்று ஒரு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு பெண் என்பவள் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். அந்த தனிப்பட்ட முறையில் தொழுகை அறைன்னு சொன்னோன்னே ஒரு ஞாபகம் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இருக்கின்ற எத்தனையோ பெண்களாக இருந்தாலும் சரி, வாலிப பெண்களாக இருந்தாலும் சரி, வயோதிக பெண்களாக இருந்தாலும் சரி, எத்தனையோ பெண்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய வீட்டில் ஒரு தனிப்பட்ட முறை என்று தொழுகுவதற்கு இடம் இருக்கிறதா என்று கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியான நிலை. தனக்குன்னு தனியாக ஒரு பெட்ரூம் இருக்கு, தனக்குன்னு தனியாக என்னென்னமோ வச்சுக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அவர்கள் கோட்டை விட்டுறாங்க. என்னமோ தெரியல, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் எதையோ இழந்துடுறாங்க. ஆனால் ஒரு பெண் என்பவள் ஏத்திகாப் இருக்கின்ற பொழுதுல இந்த தொழக்கூடிய இடம் இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல ஏத்திகாப் இருக்கணும்னு சொல்றாங்க. எப்படி தொழக்கூடிய இடம். அடுத்து இமாம் பெருமக்கள் சொல்லி வராங்க, ஒரு ஆண் என்பவன் ஏத்திகாப் இருக்கும் பொழுது நல்ல விஷயத்தை மட்டும் தான் பேசணும், வீண் பேச்சு பேசக்கூடாது என்று சொல்வார். பேசினால் மக்ரூஹ் என்று சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ ஏத்திகாப் இருக்கும் மனைவியோட சேர்ந்துடக்கூடாது, இது முக்கியமான விஷயம். ஒரு ஆண் என்பவன் ஏத்திகாப் இருக்கின்ற பொழுது மனைவியோட சேர்ந்துடக்கூடாது. ஒரு பெண் என்பவள் ஏத்திகாப் இருக்கின்ற பொழுதுல தன்னமான கணவனோடு சேர்ந்துடக்கூடாது, இதையும் சொல்றாங்க. அதே போல பெண்கள் மாதவிடாய் காலத்திலையும் பிரசவத்திட்டு ஏற்படுத்தும் பொழுது அவங்க ஏத்திகாப் இருக்கக்கூடாது, இதையும் சொல்லி காட்டுகிறார்கள் இமாம் பெருமக்கள்.
வியாபாரம் பண்ண ஆண்கள் என்பவர்கள் வெளிப்படை பொருளெல்லாம் வாங்கி வச்சு இஅ்திகாஃப் நிலை வியாபாரம் பண்ணக்கூடாது என்பதாக இமாம் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். இதனால் இதுதான் இஅ்திகாஃபுடைய முழு சட்டம். இதனுடைய சிறப்பு என்ன? இமாம் பெருமக்கள் அதையும் சொல்லி காட்டுகிறார்கள். ராயிசுல் பஸீர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொல்லி சொல்லி காட்டுகிறார்கள். மிஷ்கா ஷெரீஃபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு விஷயம், எவர் ஒருவர் இஅ்திகாஃப் இருக்கின்றார்களோ அவர்கள் பாவங்களை விட்டு தூரமாக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இரண்டாவதாக சொல்லிட்டு சொல்லுகிறார்கள், இவ்வுலகத்தில் அனைத்து நற்செயல்களையும் செய்தவனை போல் அவர்கள் ஆகிவிடுவார்கள். இஅ்திகாவை முடித்துட்டு வரும்போது எப்படி ஆகுறாங்க? இந்த உலகில் ஒருத்தர் ஒருத்தர் நற்செயல் செஞ்சுட்டாருன்னா அந்த உலகத்தில் இருக்க எல்லா நற்செயல்களையும் ஒருவர் செய்து விட்டார் என்று சொன்னால் அவர்களை போன்று இந்த இஅ்திகாஃப் இருந்தவர்கள் ஆக்கப்பட்டு விடுவார்கள் என்று மிஸ்கா ஷெரீஃபில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட்டி காட்டுகிறார்கள். ஆக இத்தனை ஒரு நற்செயல், இத்தனை ஒரு சிறப்புகள் வாய்ந்தது இந்த இஅ்திகாஃப். இதுல பெரும்பாலான இமாம்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து, அதுல குறிப்பாக இமாம் சொல்லுகிறார்கள், அப்துல் வஹாப் ஷாரானி ரஹமத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், அவருடைய கிதாபில் பதிவு செய்யக்கூடிய ஒரு விஷயம், எந்த ஒரு மனிதன் எந்த ஒரு மனிதன் ரமலானினுடைய இறுதி பத்தில் இஅ்திகாஃப் இருக்கிறார், எப்ப ரமலானினுடைய இறுதி பத்தில் இஅ்திகாஃப் இருக்கிறாரோ அவர்களுக்கு இரண்டு ஹஜ்ஜு செய்த நன்மையும் இரண்டு உம்ரா செய்த நன்மையும் கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். நம்ம நினைக்கணும், எந்த ஒரு விசாவும் நம்ம எடுக்கல, எந்த உடல்நல செலவும் நம்மளுக்கு ஆகல, எந்த ஒரு பொருளாதார செலவும் நம்மளுக்கு ஆகல, யார்கிட்டையும் போய் நிக்கல. இன்னைக்கு ஹஜ்ஜு உம்ரா செய்யணும் சாலையில ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தேவைப்படுது, ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் இமாம் பெருமக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, யார் எந்த ஒரு மனிதன் ரமலானுடைய இறுதி பத்தில் இஅ்திகாஃப் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இரண்டு ஹஜ்ஜு செய்த நன்மையும் இரண்டு உம்ரா செய்த நன்மை கிடைக்குது என்பதாக சொல்கிறார்கள். அது மட்டும் சொல்லல, அந்த இமாம் அப்படியே சொல்லிட்டு வரும்பொழுது சொல்றாங்க, இந்த ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க, எந்த ஒரு மனிதன் இமாம் ஜமாத்து நடக்கக்கூடிய பள்ளி வாயில்ல மகரிப் டு இஷா, ரொம்ப என்ன போவாங்க, அந்த ஒரு நாள் ஃபுல்லாங்கிறது தான் பெருசாக தெரியும், மகரிப் டு இஷா, அது சொல்லி மகரிப் டு இஷால யார் அல்லாஹ்விற்காக குர்ஆனை மட்டும் ஓதுறாங்களோ, வீண் பேச்சு பேசக்கூடாது, எந்த ஒரு பேச்சும் பேசக்கூடாது, குர்ஆனை மட்டும் யார் ஓதுகிறார்களோ, ஓதிக்கொண்டு யார் இஅ்திகாஃப் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சுவனத்தில் அல்லாஹ் மாளிகையை கட்டி கொடுக்கிறான் என்பதாக அப்துல் வஹாப் ஷாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்னைக்கு நம்ம இந்த உலகத்துல ஒரு வீடு கட்டினா இப்படி இப்படிதான் இருக்கணும், டெக்கரேஷன் பண்றோம்ல, பாத்ரூம் இப்படிதான் இருக்கணும், பெட்ரூம் இப்படிதான் இருக்கணும், கிச்சன் இப்படிதான் இருக்கணும் நம்ம நினைக்கிறோம்ல. அப்ப அல்லாஹ் கட்டி கொடுக்கின்ற அந்த மாளிகை, சுவனத்தின் மாளிகை எப்படி இருக்கும் என்று நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே.
அது மட்டும் சொல்லல, நம்ம இஅ்திகாஃப் இருக்கின்ற பொழுதுல ஒவ்வொரு நேரமும் அது நின்றாலும் சரி தூங்கினாலும் சரி உங்களுக்கு நன்மையாக எழுதப்படும். அதையும் சொல்லி காட்டுகிறார்கள் இமாம் பெருமக்கள். நீங்கள் நின்றாலும் சரி, தூங்கினாலும் சரி, திக்ரு செய்தாலும் சரி, குர்ஆன் ஓதினாலும் சரி, நீங்க எப்படி ஒரு செயலை செய்தாலும் இஅ்திகாஃப் இருந்து கொண்டு பேச்சை தவிர்த்து, வீண் பேச்சு பேசக்கூடாது. இப்படி ஒரு பேச்சை தவிர்த்து நீ எப்படியாப்பட்ட வேலைகள் செய்தாலும் சரி உங்களுக்கு அது நன்மையாக தவிர வேறு எப்படியும் எழுதப்படாது, நன்மையாக மட்டும்தான் எழுதப்படும் என்று இமாம் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். பெருமானார் சொன்ன ஒரு வார்த்தையை சொல்லி நான் நிறைவுக்கு வரேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹதீஸுல் குதுசியில பதிவு செய்யப்படுது, அல்லாஹ் சொன்னதாக பதிவு செய்யப்படுது, எந்த ஒரு அடியான் என்னின் பக்கம் ஒரு முழம் அளவிற்கு நெருங்கி வருகின்றானோ அவனை நான் இரண்டு முழம் அளவிற்கு அவனின் பக்கம் நான் நெருங்கி வருகிறேன் என்று சொல்லுகிறார். மறுபடியும் இறைவன் சொல்றார், எந்த ஒரு மனிதன் என்னின் பக்கம் நடந்து வருகின்றானோ அவனின் பக்கம் நான் ஓடி வருகிறேன் என்று அல்லாஹ் சொன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இப்ப நான் நினைக்கணும், அல்லாஹ்விற்காக உங்கள் நேரத்தை ஒப்படையுங்கள், அல்லாஹ்விற்காக உங்கள் நேரங்களை செலவு செய்யுங்கள். சின்ன சின்ன விஷயம் தான், ஏத்திக்காக இருக்கிறோம், சின்ன விஷயம் தான், பள்ளி வாயில உட்கார்றோம், அல்லாஹ்வுக்காக நேரத்தை செலவிக்கிறோம். ஆனால் அல்லாஹ் எவ்வளவு ஒரு பொக்கிஷத்தை உங்களுக்கு அன்பளிப்பாக அதற்கு பகரமாக தருகின்றான் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும் நீங்கள். ஆக இந்த உலகில் ஒருவனுக்கு இறைவன் கிடைத்து விட்டால் எல்லாம் கிடைத்துவிடும், எல்லாம் கிடைத்து விட்டால் ஒருவனுக்கு எல்லா தேவைகளும் நீங்கிவிடும். ஒருவனுக்கு இந்த உலகில் வாழ்பவனுக்கு ஒருவன் எல்லா தேவைகளும் நீங்கிவிட்டால் அவனுக்கு வேறு என்ன தேவை இந்த உலகத்தில் இருக்கும் என்பதாக கூறி வாய்த்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹில் உனீப். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.